வணக்கம் சொந்தங்களே, உங்களோட எதை பற்றி பேச வரேன்னா, ஆகாயத்தாமரைன்னு ஒரு செடி, அதை பற்றி தான் உங்களோட பகிர்ந்துக்கணும். நான் வந்து ஒரு நர்சரிக்கு போனேன் செடி வாங்கிறதுக்கு. அப்போ வந்து அவங்க ஒரு சின்ன குடில் போட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னால் பெரிய தொட்டியில் இந்த ஆகாயத்தாமரை வளர்த்துருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. பச்சை ரோஸு இருக்கிற மாதிரியே இருந்தது, பெருசு பெருசாக. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. இது என்னதுன்னு கேட்டேன். இது வந்து வாட்டர் கேபேஜ்ப்பான்னு சொன்னாங்க. அப்படின்னா இது ஊருங்களில் குளத்துங்களில் கிடக்குமா, ஆனால் இங்கே எங்கேயும் இருக்காது, இங்கே நர்சரியில் மட்டும்தான் இருக்கும். அது வந்து ஒரு அழகுக்காகவும் வாஸ்துக்காகவும் வைக்கிறது, அதனால தான் இதை நாங்கள் விற்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இதை எப்படி வளர்க்குதுன்னா, ஒரு ஓட்டை இல்லாத ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு இதை போட்டால் வளர்ந்துருமா அப்படின்னு சொன்னாங்க. நானும் ரொம்ப ஈஸி தானே இதுன்னு சொல்லிட்டு நான் போய் ஒரு தொட்டி வாங்கி அதில் போட்டு தண்ணி நல்லா நிறைய பிடிச்சி அதில் போட்டு வச்சேன். போட்டு வச்சு மாடியில் தான் வச்சேன் நான். எங்கள் மாடியில் வச்சோடனே வச்சுட்டு போய் பார்க்குறேன், ம மறுநாள் நல்லா இருந்தது. அடுத்த நாளும் நல்லா தான் இருந்தது அது. அடுத்த நாள் பார்க்குறேன், பார்த்துட்டு வந்து காலைல பார்த்துட்டு வந்தேன். மறுநாள் காலைல போய் பார்க்குறேன், செடியெல்லாம் கீழே கிடக்குது. காக்கா தண்ணி குடிக்கிறதுக்காக தண்ணியை குடிக்கிறதுக்கு அது செடியெல்லாம் தூக்கி கீழே போட்டுருச்சு. காயிற வெயிலுக்கு காஞ்சி போச்சு அது. நான் போன வருஷம் வாங்கினேன், காஞ்சி போச்சு. நான் போய் கேட்டேன் அவங்கக்கிட்ட, நர்சரியில் இருக்கிற அந்த அவங்கக்கிட்ட கேட்டேன், என்னங்க இது நீங்கள் சொன்னீங்க தண்ணியில் வச்சா நல்லா வளர்ந்துடும், இது ஒரு ரெண்டு மூணு வாங்கி போட்டாவே ஒரு தொட்டி ஃபுல்லாக ஆகிடும் அப்படின்னு சொன்னீங்க. நானும் அதே மாதிரி தண்ணியில் போட்டு வச்சேன், ஒன்று கூட வளரல, காக்கா தான் தூக்கி கீழே போட்டுடுச்சு அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க என்ன சொன்னாங்க, இதுக்கு உண்மையிலே த தண்ணியில் தான் போடணுமா, எருவு செம்மண் எதனா போடணுமான்னு. இல்லைம்மா கொஞ்சம் மண் போடணும், அப்படி போடலன்னா அந்த இதுன்னு அதுன்னாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள்? இப்போ எருவு செம்மண் போடாதே தான் வைக்கணுமான்னு கேட்டேன். இல்லைம்மா கொஞ்சம் மண் போடணும், கொஞ்சம் மண் எருவும் போட்டுட்டு நிறைய தண்ணி பிடிச்சிட்டு அந்த வேரை கிள்ளிட்டு நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா அது வளர்ந்துருன்னாங்க. என்னங்க நீங்கள் முதல்ல இப்படி சொல்லாது, வெறும் தண்ணியில் வையின்னீங்க, நானும் போய் தண்ணியில் வச்சேன், அந்த காக்கா தூக்கி தூக்கி போட்டு போயிடுச்சு, அது எல்லாத்தையும் காஞ்சி போச்சு. மறுபடியும் எனக்கு ஐம்பது ரூபாய்க்கு கொடுங்கன்னு கேட்டேன். மறுபடியும் மூணு கொடுத்தாங்க. மூணில் அஞ்சு செடி வந்தது. நான் எடுத்துகிட்டு வந்து அதுக்குன்னு ஒரு தொட்டி தாமரை தொட்டி வாங்கினேன். வாங்கி அது முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கி அந்த தொட்டிக்குள்ளே எருவு செம்மண்ணை கலந்து போட்டுட்டு ஒரு அரை இது தான் போட்டேன். போட்டுட்டு இந்த வேரெல்லாம் கிள்ளி அதில் போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டோடனே கட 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 கடன்னு தொட்டி அந்த தாமரை அந்த தொட்டி பூரா வந்துடுச்சு. ஐயோ என்ன இது நிறைய வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு தொட்டி வாங்கின்னு வந்தேன். வாங்கின்னு வந்து மறுபடியும் போட்டேன். போட்டால் அதுலேயும் நிறைய வந்துடுச்சு. என்னடா இது நிறைய வந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்பப்போ அதை அழுகுனதெல்லாம் எடுத்துட்டு வேறு கிள்ளி போட்டுட்டு தான் போடுவேன் நான். அப்படி போட்டுன்னு இருக்க போட்டுன்னு இருந்தேன்னா அப்புறமா எங்கள் தொட்டி எங்களுடைய டேங்க் ஒன்று ஓட்டையாயிடுச்சு. சரி ஓட்டையானோன்னா அதை எடுத்து வெளியே போட்டாங்க. நான் சொன்னேன் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட எங்கள் பையன்கிட்டையும், இந்த டேங்கை எனக்கு அறுத்து கொடுத்தீங்கன்னா இதில் போட்டு வைப்பேன் நான் அப்படின்னு சொன்னேன். உடனே என்ன செஞ்சாங்க, அதை பாதியாக அறுத்து கொடுத்தாங்க. ஓட்டை இல்லாத பக்கத்தில் அறுத்து கொடுத்தாங்க. அதை என்ன செஞ்சேன், அதில் பாதி அளவுக்கு எருவு செம்மண் கொட்டி அதுக்கப்புறமா இந்த எல்லா தொட்டியில் இருந்ததையும் எடுத்து அதில் கா ப பழுத்து போனது காஞ்சி போனது எல்லாத்தையும் பிச்சுட்டு வேர்லாம் பிச்சுட்டு அந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சேன். தண்ணிக்குள்ளே போட்டு வச்சேன்னு அதை வாசலில் மொதல் மாடியில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொண்டு வந்து வாசல்லே வச்சுட்டேன். அதை வாசலில் வச்சோடனே நிழலில் தான் வச்சேன். ரொம்ப வெயில்லாம் அடிக்காதங்க, நிழலில் வச்சுருந்தேன், தென்னை மரத்துக்கு கீழே தான். அது ரொம்ப தண்ணி குறையாமல் பார்த்துக்கணும் அதுக்கு, அந்த செடிக்கு மட்டும் தண்ணி குறைஞ்சதுன்னா சிறுசாக இருக்கும். தண்ணி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ குறையாமல் பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பச்சை த ரோஸ் பூத்துக்கிற மாதிரி பெருசாக பூத்துருக்கும், வளர்ந்துருக்கும். அந்த மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் வளர்ந்துருக்கு. நீங்கள் தொட்டியில் பார்க்குறீங்கள்ல, இது இப்படி தான் வளர்ந்துருக்கு. ஒன்று எடுத்து கூட காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது எங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வந்தார், எங்கள் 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 வீட்டுக்காரை பார்க்குறதுக்கு. அவர் வந்தோடனே, இது என்ன செடிம்மா இது, இது இது எதையோ சாப்பிட்ற பொருளுன்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்ற பார்த்தேன் நானுன்னாரு. ஐயையோ, அது சாப்பிட்ற பொருள்லாம் இல்லைங்க, இல்லை இல்லைங்கண்ணா, அது அழகுக்கு வைக்கிறது. அது வந்து ஒரு நர்சரிலேருந்து ஒரு நான் ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தேன். அது தொட்டி ஃபுல்லாக ஆயிடுச்சு, அதனால் தொட்டி மாற்றிட்டு டேங்கில் போட்டேன் நான் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப நல்லா இருக்குதும்மா பார்க்குறதுக்கு. ஆமாம், நான் அப்படி தான், அதனால தான் அந்த அழகாக இருக்குன்னு பார்த்து தானே நான் வாங்கிட்டு வந்தேன். அது இது வாஸ்து கூட நல்லதுன்னு சொல்கிறாங்கண்ணா, அதனால தான் சரி வாங்கிட்டு போட்டு வச்சேன்னா ரொம்ப நல்லா இருக்குமா பார்க்கறதுக்கு. ஒரு மனசு அதை பார்க்கக்குள்ள ஒரு மனசு நிறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அதனால தான் உங்களுக்கும் அந்த அந்த இதனுடைய அழகு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ஒரு தொட்டி வாங்கி அதில் எருச்செம்மண் கலந்து போட்டு நிறைய தண்ணி விட்டு இந்த வாட்டர் கேப் வச்சு அந்த வேரை பிச்சிட்டு பழுத்தெல்லாம் பிச்சிட்டு அதில் போடுங்க. அழகாக தண்ணி குறையாமல் மட்டும் பார்த்துக்குங்க. ஒரு தாட்டி எருச்செம்மண் போட்டால் போதும், அதுக்கப்புறம் அப்பப்போ போடணுன்னு அவசியம் கிடையாது. அது அழகாக தொட்டி ஃபுல்லாக வளர்ந்து ரொம்ப கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். நம்ம போய் நம்ம மனசு கஷ்டமாக இருந்தால் கூட அந்த சமயத்தில் போய் அதை பார்த்தோம்னா நம்ம நம்மளை மீறி நம்ம முகத்தில் ஒரு மலர்ச்சி வரும். அதனால் நீங்களும் அப்படி ஒரு தொட்டியில் வளர்க்கணுன்றதுனால தான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் வளருங்க. நன்றி சொந்தங்களே.